அத்தியாயம் நாநூற்று அறுபது தடை செய்யப்பட்ட பூமி மந்திரம். பாகம் இரண்டு. பயங்கரமான அமைதி பேய்களின் மனதில் பதறவைக்கும் உணர்வை ஆழமாக பதித்தது. எப்படியிருந்தாலும் பேய்களை தடுக்கும் மலைத்தொடரை கடந்த பிறகு அவர்கள் மனிதர்களின் பகுதிக்குள் நுழைகிறார்கள். அங்கு என்ன நடக்கும் என்பது அவர்களால் யூகிக்க முடியாது. தங்களை நன்றாக மறைத்து வைத்திருப்பதாக அவர்கள் நினைத்திருந்தனர். ஆனால் எதிரிகள் இவ்வளவு விரைவாக தங்களை கண்டுபிடிப்பார்கள் என்று எதிர்பார்க்கவில்லை. இப்படி தாக்கப்படுவது அவர்களுக்கு தாங்க முடியாத ஒரு உணர்வாக இருந்தது. கோயில் கூட்டணியின் படைகளை நேருக்கு நேர் சந்திப்பதை விட இப்படி அறியப்படாத எதிரிகளால் தாக்கப்படுவது அவர்களுக்கு மிகவும் கடினமாக இருந்தது. பேய்களின் அரசன் மிகவும் அமைதியாக இருந்தான். இந்த படையின் தளபதியாக அவனது திறமையை அவன் காட்டினான். வலிமை மட்டுமே இந்த பொறுப்பை ஏற்க போதுமானதல்ல, குறிப்பாக பேய்கள் பக்கத்தில் ஒன்பதாவது படியில் உள்ள வலிமையானவர்கள் ஏராளமாக இருக்கும்போது. இந்த பேய்களின் அரசன் தனது கோபத்தை காட்டவில்லை. அவன் அமைதியாக சுற்றுப்புறத்தை உற்று நோக்கினான். மற்றவர்களை தனது பார்வையில் வைத்திருந்தான். இவனே இந்த படையின் மூளையாக இருந்தான். பெரிய அளவிலான போரில் இவனது இருப்பு படையின் செயல்திறனை மூன்று மடங்கு உயர்த்தும். ஒரு சிறிய கோப்பை தேநீர் ஊற்றுவதற்கு தேவையான நேரம் கடந்துவிட்டது. ஆனால் முந்தைய தாக்குதலை தவிர வேறு எந்த அசைவும் ஏற்படவில்லை. பேய்களின் அரசனின் முகத்தில் குளிர்ந்த காற்று அடித்தது. இறுதியாக அவர்கள் என்ன செய்ய முயற்சிக்கிறார்கள் என்பதை அவன் யூகித்தான். அவர்களை தாக்கியவர்கள் பேய் வேட்டைப்படையைச் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்று அவனுக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் இவ்வளவு தனிப்பட்ட வலிமை கொண்ட உளவாளிகள் அதிகம் இருக்க முடியாது. எதிர்ப்பக்கத்தில் உள்ளவர்கள் நிச்சயமாக சிறு குழுவாக இருக்க வேண்டும். அவர்கள் நேரத்தை இழுத்தடிக்க முயற்சிக்கிறார்கள், பேய்களை தடுக்கும் மலைத்தொடர் மற்றும் பேய் விரட்டும் மலைப்பாறையை தயார்படுத்துவதற்காக. பாதுகாப்பை நிறுத்தி முழு வேகத்தில் முன்னேறுங்கள். பேய்களின் அரசன் உறுதியாக உத்தரவிட்டான். பின்னர் மீதமிருந்த உளவாளிகளும் திரும்பி வந்து பெரிய மனித குழு எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று தகவல் கொண்டு வந்தனர். பேய் தூதர்களின் மறைவு திறன் இல்லாமல் மெதுவாக முன்னேற வேண்டிய கட்டாயம் இனி இல்லை. இப்போது மிகவும் புத்திசாலித்தனமான முடிவு மலைப்பகுதியை கடந்து வேகமாக செல்வதுதான். இந்த குழு கோயில் கூட்டணிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி பேய் விரட்டும் நகரத்தை அழித்துவிட்டால் பேய்களை தடுக்கும் மலைத்தொடர் மற்ற பேய் படைகளை தடுக்க முடியாது. மந்திர பாதுகாப்பாக இருந்த ஊதா கருப்பு ஒளி மெதுவாக திரும்ப பெறப்பட்டது. ஆன்மீக ஆற்றலை சேமிக்க வேண்டியிருந்தது. ஆனால் நரக பேய்களும் அருகிலிருந்த பேய் கரடிகளும் மீண்டும் தங்கள் அற்புதமான ஒருங்கிணைப்பை காட்டின. மந்திரத்தை முடித்த பிறகு ஒவ்வொரு நரக பேயும் நேரடியாக ஒரு பேய் கரடியின் தோளில் ஏறி மலைத்தொடரின் ஆழமான பள்ளத்தாக்கை கடக்க எளிதாக முன்னேறினர்.
இந்த நேரத்தில் பேய்களின் அரசனுக்கு திடீரென ஒரு மோசமான முன்னறிவிப்பு ஏற்பட்டது. இது அவனது இயல்பான உள்ளுணர்வு, இது அவனது பதவி உயர்ந்தவுடன் வளர்ந்தது. இது இனத்துடனோ அல்லது வலிமையுடனோ தொடர்பில்லை. ஆன்மீக ஆற்றலின் எந்த அசைவையும் உணரவில்லை என்றாலும் இவ்வளவு ஆபத்தான உணர்வு அவனுக்கு முதல் முறையாக ஏற்பட்டது. திடீரென அவன் கத்தினான், நிறுத்துங்கள். உங்கள் முழு ஆற்றலையும் பாதுகாப்புக்கு செலுத்துங்கள். அவனது கூச்சல் வெளிப்பட்ட அதே நேரத்தில் காட்சி முற்றிலும் மாறியது. தங்கள் தளபதியின் உத்தரவை கேட்ட பேய் வலிமையாளர்கள் அனைவரும் குழப்பமடைந்தனர். ஆனால் அவர்கள் பதிலளிப்பதற்கு முன்பு ஒரு பெரிய அழுத்தம் அவர்கள் முன் தோன்றியது. ஒரு உயரமான மலை அவர்களின் எண்ணங்களை மூடி அவர்களை கட்டுப்படுத்துவது போல தோன்றியது. அவர்கள் அனைவரும் ஒரு மலையின் பக்கத்தில் நின்றிருந்தனர். அது எந்த முன்னறிவிப்புமின்றி மெதுவாக அவர்கள் பக்கம் நகர்ந்தது. அந்த நகர்வு மெதுவாகத் தொடங்கியதால் பெரிய அளவிலான பாறைகள் அவர்கள் பக்கம் விழத் தொடங்கியபோது தான் அவர்கள் இந்த ஆபத்தை உணர்ந்தனர். விடியல் இன்னும் நெருங்கிக் கொண்டிருந்தது, ஆனால் வானம் இருண்டே இருந்தது. இரவின் கருப்பு திரையின் கீழ் ஒரு மிகவும் இருண்ட மலை உச்சி வியக்கத்தக்க வேகத்தில் விழுந்தது, மெதுவாக இருந்தாலும் தடுக்க முடியாத வலிமையுடன். இந்த முழு செயல்முறை சில நிமிடங்களில் நடந்தது. அவர்களது சில வலிமையாளர்கள் தங்கள் முழு ஆற்றலையும் பயன்படுத்தி தப்பித்திருக்கலாம். ஆனால் இது ஒரு படையாக இருந்தது, ஒரு சிறிய பேய் வேட்டை அழிப்பு குழு இல்லை. ஐந்து ஆயிரம் வீரர்கள் இருந்தனர். ஒரு இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள பெரிய மலை உச்சி அவர்களை அழுத்தியது. இது ஒன்பதாவது படியில் உள்ள சில தடை செய்யப்பட்ட மந்திரங்களை விட பயங்கரமாக இருந்தது. பேய்களின் அரசனின் உணர்ச்சியற்ற முகம் உடனடியாக வெளுத்தது. இப்படி ஒரு முறையை மனிதர்கள் பயன்படுத்துவார்கள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவர்கள் ஒரு மலையை தகர்த்து அதை ஒரு பயங்கரமான ஆயுதமாக மாற்றியிருந்தனர். அவனது வலிமை எந்த அளவு இருந்தாலும் ஒரு முழு மலையை தாங்க முடியாது. பேய்களில் ஒருவேளை பேய் கடவுள் மன்னர் மட்டுமே இதைச் செய்ய முடியும். எனவே அவனால் பின்வாங்க உத்தரவிடுவதைத் தவிர வேறு வழியில்லை. எந்த விலையிலும் இந்த தடையை கடந்து செல்ல வேண்டும். முன்னால் நின்ற ஆவேச பேய்கள் வேகமாக பின்வாங்கின. பின்னால் பறந்து சென்ற மாபெரும் பேய்கள் தங்கள் இறக்கைகளை பயன்படுத்தி ஆபத்து மண்டலத்திலிருந்து தப்பித்தனர். ஆனால் படையின் நடுவில் இருந்த பேய் கரடிகளும் நரக பேய்களும் என்ன செய்வது? நரக பேய்கள் ஒருவேளை மந்திர உதவியுடன் வேகத்தை பெறலாம், ஆனால் பயங்கரமான பாதுகாப்பு வலிமை கொண்ட பேய் கரடிகளுக்கு வேகம் குறைவாக இருந்தது. அவர்களின் இரு பக்கங்களிலும் நட்பு படைகள் இருந்ததால் அவர்களால் விரைவாக பின்வாங்க முடியவில்லை. வானத்தில் இருந்து விழும் மலை அவர்களுக்காக காத்திருக்கவில்லை, அவர்களின் எதிர்வினையை பொருட்படுத்தாமல் விழுந்து கொண்டே இருந்தது. அந்த பெரிய உடல் விழுந்தபோது ஒன்பதாவது படியில் உள்ள பேய்களின் அரசன் தனது உயர்ந்த ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி சில டஜன் பேய் கரடிகளை வெளியே கொண்டு வந்தான்.
அந்த பயங்கரமான வெடிப்பு முழு பேய்களை தடுக்கும் மலையையும் அதிரவைத்தது. அவர்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பயங்கரமான நிலநடுக்க அலைகளின் வீச்சில் இருந்த அனைத்து பேய்களும் பறந்து சென்றனர். இந்த பயங்கரமான நிலநடுக்க அலைகளை அவர்கள் எளிதில் தாங்க முடியவில்லை. பறக்கும் திறன் கொண்ட மாபெரும் பேய்கள் மட்டுமே சற்று சிறப்பாக இருந்தன. ஆனால் அது ஒரு கண நேரமே. ஒரு மலை உச்சியின் வீழ்ச்சி எவ்வளவு பயங்கரமானது! அதனுடன் வந்த வெடிப்பு பெரிய எடையால் சுற்றியுள்ள ஏழு மலைகளில் நிலச்சரிவை ஏற்படுத்தியது. மூன்று மீட்டர் விட்டம் கொண்ட எத்தனையோ பாறைகள் விழுந்தன. மலை கடவுளின் கோபமாக இந்த இடிபாடுகளை பேய் படையின் மீது வெறித்தனமாக அடித்தது. மலை இடிந்து விழுந்தபோது ஒரு தங்க ஒளி வானில் பறந்து நான்கு இறக்கைகளின் உதவியுடன் மிதந்தது. விழுந்த மலையின் கீழே ஒரு மஞ்சள் ஒளி பாய்ந்து அதன் மார்புக்கு திரும்பி உடனடியாக அதன் உருவம் மறைந்தது. இது ஒரு உண்மையான நிலச்சரிவு. இப்படி ஒரு பிரமிக்க வைக்கும் காட்சியை லாங்ஹோசென் முதல் முறையாக பார்த்தான். ஒன்பதாவது புனித காவலரின் திறன்களில் அவனுக்கு நம்பிக்கை இருந்தாலும் இவ்வளவு இனிமையான ஆச்சரியத்தை அவன் எதிர்பார்க்கவில்லை. அவன் உண்மையில் ஒரு முழு மலையையும் இடித்து வீழ்த்தினானா? பேய்களுக்கு இது ஒரு மரண அடியாக இருந்தது. வானில் பறந்து சென்ற பெரிய பாறைகளை தவிர்த்து லாங்ஹோசெனின் முகத்தில் கட்டுப்படுத்த முடியாத புன்னகை பரவியது. எவ்வளவு உறுதியானவனாக இருந்தாலும் இப்படி ஒரு நேரத்தில் உற்சாகத்தை காட்டாமல் இருக்க முடியாது. குறைந்தது மூன்றில் இரண்டு பங்கு பேய் கரடிகளும் நரக பேய்களும் பாறைகளின் கீழ் நசுக்கப்பட்டனர். அதிர்ஷ்டவசமாக தப்பித்தவர்கள் கூட பயங்கரமான நிலநடுக்க அலைகளின் நேரடி தாக்குதலுக்கு உள்ளாகினர். அந்த பயங்கரமான வெடிப்பு தொலைவில் இருந்த லாங்ஹோசனையே தள்ளிவிட்டது. நெருக்கமாக இருந்தவர்களைப் பற்றி சொல்லவே வேண்டாம். இந்த படையின் பேய் உயர்குடிகள் அனைவரும் முடமாகிவிட்டனர். ஹா ஹா! லாங்ஹோசென் மனதார சிரித்தான். ஆனால் திடீரென நிறுத்தினான். ஒரு தங்க ஒளியுடன் அவனது உருவம் வானில் மறைந்து டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு சென்றது. அவன் மறைந்த அதே நேரத்தில் ஒரு கருமையான தங்க ஒளி பளிச்சிட்டு அடுத்த கணம் கோபத்துடனும் வெறுப்புடனும் பேய்களின் அரசன் தோன்றினான். ஒரு மனிதனா? இந்த மனிதன் தனியாக வந்திருக்க முடியுமா? இல்லை, இது இருக்க முடியாது. இப்போது நடந்த பாதிப்பு பேய்களின் அரசனின் கண்களில் பேரழிவாக இருந்தது. முக்கிய தாக்குதல் தொடங்குவதற்கு முன்பே அவனது படைகள் மரணத்திற்கு அனுப்பப்பட்டன. அந்த பெரிய மலையால் அவனது படைக்கு ஏற்பட்ட பாதிப்பு விவரிக்க முடியாதவை. அப்படி ஒரு பெரிய மலை உச்சி பாதி பள்ளத்தாக்கில் நேராக விழுந்தாலும் மீதமுள்ளவை பக்கவாட்டில் தள்ளப்பட்டன. அவன் மட்டும் இருந்திருந்தால் தனது ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தி மலையில் ஒரு குகையை தோண்டியிருக்கலாம். ஆனால் ஒன்பதாவது படியில் இருந்தவன் அவன் மட்டுமே.
அவனது கீழ்ப்படியும் வீரர்களுக்கு அது இல்லை. இந்த படை உருவாக்கப்பட்டதிலிருந்து அது அவனது கட்டுப்பாட்டில் இருந்தது. இதில் உள்ள அனைத்து வலிமையாளர்களும் மிகவும் கவனமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு கடுமையான பயிற்சியை மேற்கொண்டவர்கள். இவர்களை கட்டுப்படுத்தியவன் பேய் கடவுள் மன்னர் மட்டுமே. ஆனால் இவன் இதில் சேர்ந்தபோது அவன் வெறும் பேய்களின் அரசன் இல்லை, பேய் கடவுள் மன்னருக்கு அடுத்தபடியாக இரண்டாவது படைப்பிரிவு தலைவனாக ஆனான். ஆனால் இந்த முழு உயர்குடி வீரர்களும் ஒரு மனித படையை கூட பார்க்காமல் மரண இழப்புகளை சந்தித்தனர். இது வெறும் அவமானம் இல்லை, இது ஒப்பற்ற தோல்வி. இப்படி ஒரு இழப்பின் குற்ற உணர்வு தாங்க முடியாதது. அந்த எதிரி யார்? அவன் எப்படி எந்த தடயமுமின்றி மறைந்தான்? அது எப்படி ஒரு திறனாக இருக்க முடியும்? அவனது ஆன்மீக ஆற்றல் ஏற்ற இறக்கங்கள் பலவீனமாக இருந்தன. அவன் ஒரு தடை செய்யப்பட்ட மந்திர உருளையை பயன்படுத்தியிருக்கலாமா? ஆனால் அவன் ஒளி உறுப்பு பயன்படுத்துபவன். இப்படி ஒரு பெரிய மலையை இடிக்க குறைந்தது பூமி உறுப்பின் ஒன்பதாவது படி மந்திர உருளை தேவைப்படும். லாங்ஹோசன் மறையும் நேரத்தில் அவனது மார்பில் எரியும் உணர்வு ஏற்பட்டது. இது நித்திய இசை பெண்டன்ட் மூலம் பேய்களின் படையிலிருந்து வலிமையான ஆன்மாக்கள் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்குள் உறிஞ்சப்பட்டதை குறிக்கிறது. டவர் ஆஃப் எட்டர்னிட்டியின் முதல் தளத்தில் எந்த தடயமுமின்றி தோன்றிய பிறகு அவனால் உரத்துச் சிரிப்பதை தவிர்க்க முடியவில்லை. பேய்களின் அரசன் எவ்வளவு வலிமையானவனாக இருந்தாலும், உன் உயர்குடி படை எவ்வளவு வீரமாக இருந்தாலும், இனி மனிதர்கள் மீது எப்படி தாக்குதல் நடத்துவாய் என்று பார்ப்போம்.